தேங்காய் உடைக்கவ தண்ணி சிதறவ தெப்ப குளம் போல தத்தளிக்க.
தேங்காய் உடைக்கவ தண்ணி சிதறவ தெப்ப குளம் போல தத்தளிக்க.
தேங்காய் உடைக்கவ தண்ணி சிதறவ தெப்ப குளம் போல தத்தளிக்க.
மதுரை மீனாட்சி மாய வந்தங்கச்சி தேரோடி வராள் அந்த பம்பக்க.
மதுரை மீனாட்சி மாய வந்தங்கச்சி தேரேறி வராள் அந்த பம்பக்க.
மதுரை மீனாட்சி மாய வந்தங்கச்சி தேரோடி வராள் அந்த பம்பக்க.
மதுரை மீனாட்சி மாய வந்தங்கச்சி தேரேறி வராள் அந்த பம்பக்க.
ஆத்தில ரெண்டு சப்பரையா நல்ல அழகு சப்பர கொப்பரையா.
அடியாத்தில ரெண்டு சப்பரையா புள்ள அழகு சப்பர கொப்பரையா.
கொப்பர சுத்திய கும்மி அடிக்கின்ற குமரி பெண்டுகள் ஆயிரம்மா.
அந்த கொப்பர சுத்திய கும்மி அடிக்கின்ற குமரி பொண்டுகள் ஆயிரம்மா.
கொப்பர சுத்திய கும்மி அடிக்கின்ற குமரி பெண்டுகள் ஆயிரம்மா.
கொப்பர சுத்திய கும்மி அடிக்கின்ற குமரி பொண்ணுகள் ஆயிரம்மா.
வேப்ப மரத்தையும் பாருங்கம்மா, வெற்றிலை கட்டையா அவருங்கம்மா.
வேப்ப மரத்தையும் பாருங்கம்மா, புள்ள வெற்றிலை கட்டையும் அவருங்கம்மா.
வெற்றிலை கட்டைக்கு வேப்ப மரத்துக்கு வித்தியாசம் என்னென்று கூறுங்கம்மா.
அந்த வேப்ப மரத்துக்கு வெற்றிலை கட்டைக்கு வித்தியாசம் என்னன்னு கூறுங்கம்மா.
நேத்து அடிக்கின்ற வெயிலில நெல்லு ஒரு சில தராவ.
பாக்கு மரத்தையும் பாருங்கம்மா, புள்ள பாலாரங்கட்டையும் அவருங்கம்மா.
வேப்ப மரத்தையும் பாருங்கம்மா, பாலாரங்கட்டையும் அவருங்கம்மா.
பாக்கு மரத்தையும் பாருங்கம்மா, புள்ள பாலாரங்கட்டையும் அவருங்கம்மா.
பாக்கு மரத்தையும் பாருங்கம்மா, பாலாரங்கட்டையும் பாருங்க அவருங்கம்மா.
பாக்கு மரத்துக்கும் பாலாரங்கட்டைக்கும் வித்தியாசம் என்னன்னு சொல்லுங்கம்மா.
பாக்கு மரத்துக்கும் பாலாரங்கட்டைக்கும் வித்தியாசம் என்னென்று கூறுங்கம்மா.
ஆல மரத்தையும் பாருங்கம்மா, அந்த அல்லி கோழி கட்ட அவருங்கம்மா.